நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். உறவுகள் என்ற பெரிய தலைப்பில் வெவ்வேறு உபதலைப்புகளில் அந்த உறவை எப்படி உடைத்து கொடுக்கலாம் என்று என்னுடைய சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்றைக்கு கடந்த சில வாரங்களாக என்னை கொஞ்சம் குழப்பிய ஒரு இயேசுவினுடைய வார்த்தைகள், நான் அதை பற்றி ஆழமாக சிந்திக்கிறேன். ஒரு முடிவுக்கு வந்தேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதில் இருக்கிற நன்மைகள், உண்மைகள் அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு முதல் என்னை குழப்பிய அந்த வசனங்களை, நற்செய்தியிலிருந்து எழுதிய வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது மத்தேயுடைய நற்செய்தியிலிருந்து படிக்கிறேன். இயேசு சதுசேயரை வாயடக்க செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தார்கள். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர், லாயர், சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். இயேசு, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது சட்டம். திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கத்தோலிக்கர் அல்லாதவர்களும் நிச்சயமாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். இன்னும் புதுசல்ல. ஆனால் இடையிடையே எங்களுடைய காலத்துக்கேற்ப, எங்களுடைய வளர்ச்சிக்கேற்ப, எங்களுடைய நிலைக்கேற்ப சில செய்திகள் குழப்புவது உண்டு. அதான் என்ன குழப்பினது. அதற்கு முதல் இந்த இயேசுவிடம் கேட்டவர் ஒரு திருச்சட்ட அறிஞர். இன்றைய மொழியில் சொன்னால் கத்தோலிக்க திருவிழா கேனன் லோ என்று ஒன்று இருக்குது. நிறைய சட்டங்கள் கேனன் லோ. ஒரு கத்தோலிக்க சட்டத்தை அமைப்பை வைத்து கொண்டிருப்பதே அந்த சட்ட நூல். அதில் வல்லவர்கள் இருக்கிறார், டாக்டரேட் பெற்றவர், கலாநிதி பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படி கொண்ட ஒருவர் தான் வந்து கேட்கிறார், பின்னணி என்ன? திருச்சட்ட நூலில், அதாவது சாதாரணமாக சொல்லப்படுகின்றது டோரா என்ற ஒரு சட்ட நூல் இஸ்ராயல் மக்களுக்கு. அதில் கிட்டத்தட்ட 604 607 கிட்டத்தட்ட சட்டங்கள் உண்டு. அப்போ இவரோட கேள்வி என்ன? அந்த 600 சொட்டு சட்டங்களுள் தலை சிறந்த சட்டம் என்ன? இவன் தெரியாமல் கேட்கல. அவன் சட்டத்து அரணி, எங்களோட மொழியில் போனால் சனாதிபதி சட்டத்து அரணி. ஆனால் இவரை பிடிக்க வேணும், எங்கேயாவது இவரை பிடிக்க வேண்டாம். எல்லாரையும் மடக்கிறாரு, சதுசேர மடக்கிறாரு, பரிசேர மடக்கிறாரு. இவரை எங்கேயாவது பிடிக்கணும், இதுதான் இடம். இயேசுக்கு தெரியும், எங்களுக்கே தெரியும். எங்களை மடக்க வர கேள்விகள் என்ன, அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்குற கேள்விகள் என்னென்னு எங்களுக்கே தெரியும். அது இதில் புதுமை ஒன்றும் கிடையாது. இயேசு அழகாக சொன்னார், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராய கடவுளிடம் அன்பு செலுத்து. முழு, இந்த முழுதான் என்ன குழப்பினது. முழு என்ற என்ன? எந்த விதமான சந்தேகமின்றி, எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி, எந்த விதமான அஜெண்டா எதுவும் கீழே வச்சுக்கொண்டு கேட்குறோமா, எதுவுமே இன்றி நிபந்தனையற்ற அன்பு. அது செய்ய முடியுமா? முழு, அது முழு உள்ளம், மனம், இதயம், அதாவது முழுமை, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அறிவு ரீதியாக மட்டுமில்லை, உணர்வு ரீதியாக மட்டும், முழு மனிதம் அப்படி அன்பு செலுத்தலாமா? அதுக்கு முன் அன்பண்டா என்ன என்ற சில சொற்கள் காலப்போக்கில் மலிவாகி மலிந்து துர்ப்பிரயோகம் செய்யப்படுகின்றது. எதற்கும் அன்பு, நான் உன்னை அன்பு செய்கிறேன், கண்டவுடன் காதல் என்று சொல்கிறாரு. கண்டவுடன் காதல் கிடையாது. ஷேக்ஸ்பியர் எழுதினது லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். அது லவ் அல்ல, அது என்ன? அது ஒரு ஈர்ப்பு, அட்ராக்ஷன். அதில் தப்பில்லை, ஆனால் அது அன்பல்ல. அன்பு ஒரு சக்தி. அதனால தான் நான் சொல்வது, அன்பு ஒரு பெயர் சொல் அல்ல, ஒரு வினைச்சொல். அதான் தமிழ் அன்பு செய், செய் என்பது என்ன? வினைச்சொல். பெயர்ச்சொல் என்றால் அசையாது, அப்படியே தங்கி நிற்கும், தேங்கி நிற்கும். ஆனால் இந்த அன்பு வந்து அசையும், மூவ். இந்த அன்பைத்தான் வள்ளுவர் சொன்னார், அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள். கிடையாது, ஓப்பன், திறந்திருக்கு. அது எவ்வளவு தூரம் தெரியாது, எல்லைகள் கிடையாது. அதாவது மனித எல்லைகள் கிடையாது.
பவுண்டரிஸ். அப்படி கொடுத்த அன்பை நாங்கள் வாழலாமா? அன்புக்கு உலகியல்ல வேறு மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். உலகியல்ல கொடுக்கும் விளக்கம் ஏற்றுக்கொள்ளல். ஆனால் இந்த ஏற்றுக்கொள்ளல் ஒரு முறை அல்ல, ஒரு படிமுறையாக வர வேண்டிய ஏற்றுக்கொள்ளல். ஆனால் இந்த ஏற்றுக்கொள்ளல் ஒரு படிமுறை. என்ன படிமுறை? நான் ஒருவரை ஏற்றுக்கொள்ள முதல் அவர் யார் என்று எனக்கு தெரிய வேணும். இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைடில் தெரியாதே, கண்டவுடன் காதல் எனக்கு தெரியாது, இவர் யாரென்றே தெரியாது. அதான் அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு. நான் யாரென்று நீ அறிவதற்கு நான் உன்னோட பகிர்ந்து கொள்ள வேண்டும். நான் யாரென்று பகிர்ந்து கொண்டால் தான் உனக்கு தெரியும் நான் யார் என்று. அப்போ பகிர்தல் முதல். ரெண்டாவது அறிதல். நீ பகிரும் பொழுது அதுக்கு செவிமடுத்து உன்னை அறிய வருகிறேன், நீ யார். அது மட்டும் போதாது, அந்த அறிவை வைத்துக்கொண்டு உன்னை புரிந்து கொள்ளுகிறேன், அண்டர்ஸ்டாண்ட், மிக முக்கியமான ஒன்று. பகிர்தல் எல்லாத்திலையும் அறிதல் இருக்கலாம், அறிதல் எல்லாத்திலும் பகிர்தல் புரிதல் கிடையாது. அதன் பின் தான் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ பகிர்தல், செவிமடுத்தல், அறிதல், புரிதல், ஏற்றுக்கொள்ளல், இது ஒரு படிமுறை. அவை நண்பர்கள் ரெண்டு பேர் எடுத்துக்கொண்டா என்ன, அல்லது கணவன் மனைவி எடுத்துக்கொண்டா என்ன, ஒரு கால் பகிர்ந்தால் போதாது. தொடர்ச்சியாக எங்களோட வாழ்க்கையை பகிரும் பொழுது, தொடர்ச்சியாக நான் உன்னை யார் என்று அறியும் பொழுது, நீ என்னை யார் என்று அறியும் பொழுது, தொடர்ச்சியாக நான் உன்னை புரிந்து கொள்ளும் பொழுது, நீ என்னை புரிந்து கொள்ளும் பொழுது, தொடர்ச்சியாக நீ என்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நான் உன்னை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதுதான் அன்பு. நல்ல உளவியல் விளக்கம். இப்போ பாரதியார் ஒரு பாடல் பாடினார், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். காதல் காதல் காதல், காதல் என்றேர் காதல் என்றேர், சாதல் சாதல் சாதல். இது என்ன காதல்? இன்றைக்கு எவ்வளவு மலினப்படுத்தி விட்டார்களே, அதுவும் சினிமாவை வச்சுக்கொண்டு ரேடியோவில் நமக்கு பேசுவாங்களோ, நான் உன்னை காதலிக்கிறேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் மீட் பண்ணுறான், அல்லது எங்கேயா கண்டிருக்கிறான், அவளை காதல் வருமா? அப்போ பாரதியார் சொன்ன காதல் என்ன? ஆழமான அன்பு. அன்பின்றி வாழ முடியாது. அதுதான் பாரதியார் சொல்லியிருக்கிறார். என்னை யாராவது ஏற்றுக்கொண்டால், முதல் தாய், பிறகு தந்தை, பிறகு சகோதர சகோதரிகள், பிறகு என்னுடைய சுற்றாடல், பிறகு என்னுடைய நண்பர், அண்ட் அது விரிஞ்சு கொண்டே போகும். ஆசிரியர்கள், பள்ளிக்கூடங்கள். அதைத்தான் பாரதியார் காதல் என்று அருமையாக சொன்னார். கண்டவுடன் காதல் அல்ல.
அப்படி கொத்த ஒரு அன்பு தான் முழுமையான அன்பு. இப்போ இயேசு கடவுளோடு மட்டும் சொல்ல இல்லை, உன் அயலவனையும். ஒரு முக்கோண அன்பு. முக்கோணம் இப்படி அல்ல, இப்படி, அதாவது கடவுள் உள்ளுக்கு, நான் நீ என்ற உறவு, நான் நீ உறவு, இறைவன் என்னுள் இருக்கும் இறைவனோடு உள்ள அந்த முக்கோண அன்பு இப்படி முழுமையாக இருக்க வேண்டும். அப்போ நான் அடிக்கடி கேட்டேன், இந்த குழப்பின காரணம் என்னென்றால், இந்த ஒரே ஒரு அழைப்பை, அது கற்பனை என்று சொல்ல எனக்கு பிடிக்கல. அந்த அன்புக்கும் கற்பனைக்கும் அன்புக்கும் கட்டளைக்கும் சொற்கள் பொருந்த இல்லை. நான் ஏற்றுக்கொள்ள ஒரு அழைப்பு, கடவுள் அன்பு, இயேசுனுடைய அழைப்பு. இந்த அழைப்பை நான் வாழுகின்றேனா இல்லை என்று தான் சொல்லுவேன். நான் முயற்சி செய்யலாம், ஆனால் முழுமையாக நான் இப்போ அன்பு செய்யணும்னு சொல்ல முடியாது. ஏன்? சில எதிர்பார்ப்புகள் உண்டு. செபத்திலே சில எதிர்பார்ப்புகள் உண்டு, உறவிலே சில எதிர்பார்ப்புகள் உண்டு. இந்த எதிர்பார்ப்புகளை பற்றி கார்ல் ரோஜர்ஸ் என்ற ஒரு உளவியலாளர் 60-70களில் மிகவும் பிரசித்தி பெற்றவர் விளக்கமாக சொன்னார். வாழ்க்கையில் பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், மக்களாக இருக்கலாம். இந்த எதிர்பார்ப்பு ஒரு பெரிய பிரச்சனை. என்னுடைய எதிர்பார்ப்புக்கு நீ வாழ வேண்டும், அது தப்பு. உன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற நான் வாழ இல்லை, வாழ முடியாது. அப்படி உனக்கு எதிர்பார்ப்பு இருந்தால் சொல்லு, விரிவாக சொல்லு, இதான் நான் உன்னுடைய எதிர்பார்க்கிறேன். அப்போ எனக்கு தெரியும் இந்த உன்னுடைய எதிர்பார்ப்புகளை என்னால் சந்திக்க முடியும், நிறைவேற்ற முடியும். ஆனால் இந்த எதிர்பார்ப்புகளை என்னால் சந்திக்க முடியாது. அப்போ ஒரு உறவு உண்டு, ஆரோக்கியமாக வளரும். இல்லை என்னுடைய எதிர்பார்ப்பு மறைவாக இருந்தால் கஷ்டம். அப்போ எதிர்பார்ப்புகள் ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி அன்பு செய்கிறேன், அதுதான் நிபந்தனையற்ற அன்பு. அப்போ இந்த முக்கோண அன்பு மட்டும் போதும். இப்போ இந்த ஒரே கற்பனையில் நான் சொன்னது போல் அழைப்பில் எல்லா சட்டங்களும் எல்லா நூல்களும் அடங்கும். இதை வாழ்ந்தாலே போதும், இதை வாழ்ந்தாலே போதும். நாங்கள் எத்தனையோ சட்டங்களை வச்சுக்கொண்டு, எத்தனையோ சடங்குகளை வச்சுக்கொண்டு, எத்தனையோ பாரம்பரியங்களை வச்சுக்கொண்டு தேவையில்லாமல் துன்பப்படுகின்றோம். அதான் இயேசு சொன்னார், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னண்டை வாருங்கள். என்னண்டை நேரடியாக வாருங்கள், தரகர் தேவையில்லை. நேரடியாக இயேசு சொன்ன வார்த்தைகளாக தான், நான் சொல்ல இல்லை. நேரடியாக என்னிடம் வாருங்கள். ஏன்? என் நுகம் எளிது. என்ன இந்த நுகம்? அன்பு.
இந்த அன்பு ஒன்றே போதும், மற்ற சட்டங்கள்லாம் தேவையில்லை. இது சரியாக புரிந்து கொண்ட ஒரு புனிதர் தான் புனித அகஸ்டின். நான் வாழ்கிற ஞான வழி என்ற இடத்துல இதை எழுதி வச்சுக்கிறேன். அன்பு செய், பின்னர் எதையும் செய். அன்பு செய், பிறகு எதையும் செய். அதை பார்த்தவுடன் அதை கேட்டவுடன் என்ன இவர் இப்படி சொல்கிறார், எதையும் செய்யலாமா? அன்பு செய். நீ உண்மையாக அன்பு செய்தால் தீங்கு செய்ய மாட்டாய், பழி வாங்க மாட்டாய், பொய் சொல்ல மாட்டாய். எல்லா கற்பனையும் இருக்கு. உண்மையான அன்பு, நேர்மையான அன்பு, இதய சுத்தியான அன்பு இருக்குமா இருந்தால் நீ தவறு செய்ய வழி இல்லை, தவறு செய்ய வழி இல்லை. அண்மையிலே ஒரு PhD thesis ஒன்றை என்னிடம் தந்தார்கள். அதை படித்து சில கொமெண்ட்ஸோ விமர்சனம் செய்ய சொல்லி அது ஒரு வசனம் ஒன்று வந்தது. இன்டிமேட்டாக இருக்கிறவர்கள் ஒருவரை ஒருவர் துன்புறுத்துகிறார்கள். Intimate relationship. அது என்னுடைய கணிப்பின்படி தவறு. இன்டிமேட் என்றால் என்ன, இன்டிமசி என்றால் என்ன? அதாவது தமிழை நாங்கள் அந்யோன்ய உறவு என்று தான் மொழிபெயர்க்கிறோம். வேறு சொல்லி இருக்கிறது போல எனக்கு தெரியல, இது இருந்தால் பார்க்கலாம். அந்யோன்ய உறவு, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். இது என்ன? இந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்னா என்ன? நான் முழுமையாக என்னை உன்னோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய உடைந்த தன்மையை, புரோக்கன்னஸ், என்னுடைய இன்றைய நிலையை, வூண்டட்னஸ், நொந்த நிலையை எல்லாவற்றையும் உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் நீயும் உன்னை என்னோடு பகிர்ந்து கொள். அந்த பகிர்ந்த பின் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு இன்டிமசி தோன்றும். அதுதான் இன்டிமசின்ற உண்மையான பொருள். அப்படி ஒரு இன்டிமசி இருந்தால் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ எந்த விதத்திலும் பாதிக்க மாட்டார். துர்ப்பிரயோகம் செய்ய, பாதிப்பில்லை, துர்ப்பிரயோகம் செய்ய மாட்டார்கள். அது அந்த சொற்றொடர் கேள்விக்குரியது. எரிக் ஃப்ரம் என்ற ஒரு ஜெர்மன் நாட்டு உளவியலாளர் மிக தெளிவாக சொன்னார், intimacy is a human need. மனித தேவை, அந்யோன்ய உறவு ஒரு மனித தேவை, நீட். அப்படின்னா என்ன கருத்து? நான் வாழ்வதற்கு வளர்வதற்கு யாராவது ஒருவர் என்னை புரிந்து அறிந்து புரிந்து ஏற்றுக்கொள்ளவும், அதே போல் அதே நபரை நானும் அறிந்து புரிந்து, அதான் இன்டிமசி. இருவரும் ஒரு சார்பல்ல. இப்போ உலகியல்ல நான் உளவளத்துணை செய்கிற பொழுது சிலர் வந்து தங்கள் கதையில முழுமையாக சொல்கிறார்கள், உடைந்த தன்மை அது சொல்ல வேண்டும் இல்லைன்னு சொன்னால் எனக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் அங்கு அந்யோன்ய உறவு கிடையாது. ஏன்? என்னுடைய வாழ்க்கையை நான் அவரோடு பகிர்வது ஆரோக்கியமற்றது. அது ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்.
அது சாதாரண உறவு அல்ல, ஒரு ப்ரொஃபஷனல். ஆகவே ஒரு உளவியல் துணை செய்பவருக்கும் துணை நாடி வருவருக்கும் இடையே இன்டிமசி கிடையாது. அதே போல் ஒரு டாக்டருக்கும் நர்ஸுக்கும் அல்லது ஒரு டாக்டருக்கும் ஒரு நோயாளிக்கும் இடையே கிடையாது, இருக்கக்கூடாது. அதே போன்றுதான் ஒரு ஆசிரியர் மாணவர், அது ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப். ஆகவே இரு சாராரும் பகிர்ந்து கொள்ளும் தான் இன்டிமசி என்று வரும் அந்யோன்ய உறவு. இந்த அந்யோன்ய உறவு ஒரு மனித தேவை. இது இல்லாதபடினால்தான் இன்றைக்கு மனிதர் கஷ்டப்படுகிறார். சில வேளை கணவன் மனைவியர் கூட சில வேளையில் பல தடவைகள் கிடையாது. நண்பர்களையும் நம்பி பகிர கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஏன் பயமாக இருக்குது? இவன் என்னை காட்டி கொடுத்துருவானோ, அப்படி ஒரு பயம் இருந்தால் நான் என்ன பகிர முடியாது. நேற்று ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் நிலாந்தன் ஒரு எங்களோட தமிழ் சமுதாயத்தை ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் விமர்சகர், அவர் சொன்னார், இன்றைய தமிழ் சமூகம் எல்லாரையும் ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்க்கின்றது. ஒரு தலைவன் என்று வரும்பொழுது, ஒரு தலைவி என்று வரும்பொழுது, இவர் யார், இவருக்கு பின்னாலே யார், இவருக்கு பணம் கொடுப்பது யார் என்று ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்க்கிறேன் என்று சொன்னார். அது ஒரு பெரிய உண்மை ஒன்று உண்டு. அப்படிப்பட்ட சந்தேக கண்ணோடு பார்க்கிற பொழுது அந்யோன்ய உறவு வர வாய்ப்பே கிடையாது. ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். அதைத்தான் இயேசு சொல்கிறார். அப்படி ஒரு உறவைத்தான் இயேசு இங்கு சொல்கிறார். அப்படி கொத்த உறவு இருக்குமா இருந்தால், அப்படி கொத்த உறவு இருக்குமா இருந்தால் உனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. எல்லா சட்டங்களும் அது உள்ளடக்கப்படுகின்றன. இது ஒரு ஆழமான ஒரு கற்பனை என்று சொல்ல விரும்ப ஆழமான ஒரு அழைப்பு. இது கத்தோலிக்க மக்களுக்கு மட்டுமல்ல, மனிதர் அனைவருக்கும் உள்ள அழைப்பு. ஏன்னா மனிதர் அனைவருக்கும் தேவை. கத்தோலிக்க மக்களுக்கு தான் இப்படி ஒரு அந்யோன்ய உறவு தேவை என்று சொல்வது மிக தவறு. எல்லா மக்களுக்கும், மனிதர்கள்னு வந்தால் எல்லோருக்கும் இந்த அந்யோன்ய உறவு தேவை. அதிலிருந்து பிறந்தது தான் இந்த அழைப்பு. முழு மனதோடும் ஒரு ஒன்றும் தேவையில்லை. அந்த ஒன்றையே வாழாமல் அந்த தந்த ஒரே ஒரு அழைப்பை வேணுமெண்டா கற்பனை என்று சொல்லுங்களேன், அதை வாழாமல் நாங்கள் கோயிலில் போயிட்டு ஆலயங்களை போய் என்னென்னவோ எல்லாம் செய்கிறோம். முக்கியமானதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் செய்யும். ஆகவே இந்த அழைப்பை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். முழு மனதோடு, முழு இதயத்தோடு, முழு அறிவோடு, முழு மனிதத்தன்மையோடு உன்னை நேசி, உன்னை அன்பு செய், உன் அயலவனை அன்பு செய். அதன் மூலமாக உன்னுள் இருக்கும் இறைவனோடு உறவுகொள். உறவினுடைய உச்சக்கட்டம். இத்தோடு நிறுத்தி கொண்டு மறு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்க மட்டும் அன்பு கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.